அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு நோன்பும் திக்ரும் என்ற தலைப்பைங்களை நம்ம பார்க்குறோம். மீடியா கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரக்கூடிய ரமலானை நல்ல முறையிலே எல்லா நோன்பு வச்சு நல்ல தராவியா தொழுது குர்ஆனை ஓதி திக்ரு செய்யக்கூடிய உயிரோட்டம் உள்ள தக்குவா வான நோன்புகளை வைக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் மனைவி தந்த உரிவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். ஸதகல்லாஹுல் அலீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸௌமு லி வானா அஜ்ஸி பிஹி அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி உள்ள கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்காக வேண்டி முக்கியமான பரலாக்கப்பட்ட எல்லா சிறப்புகளும் அவனே தரக்கூடிய கூலி தரக்கூடிய அந்த நோம்பு மாதிரி நாம் எல்லாம் அடையிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோம்பு பற்றி சொல்கின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களுக்கு முன்னால் உள்ளவங்களுக்கு எப்படி நோம்புகளை கடமையாக்கினோமோ அது மாதிரி உங்களுக்கு நான் நோம்புகளை கடமையாக்கியிருக்கிறேன். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் எல்லாம் தக்குவாதாரிகளாக ஆவதற்காக வேண்டி என்று அல்லாஹ் நமக்கு அந்த நோம்புடைய வசனத்தை சொல்லித் தருகின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகின்ற பொழுது, அஸ்ஸௌமு லீ வானா அஜ்ஸி பிஹி, நோன்பு எனக்குரியது, அதனுடைய கூலி நானே தருகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு ரஹ்மத்தான ஒரு பரக்கத்தான நோன்பை நம்ம என்ன செய்ய வேண்டும்? அந்த நோன்பு உயிரோட்டமுள்ள நோன்புகளாக நாம் எல்லாம் நோன்பு நோக்க வேண்டும். அந்த நோன்பு வைத்து தக்வாதாரிகளாக நாம் எல்லாம் ஆக வேண்டும். நோன்பு வெறும் பட்டினியாக இருப்பது மட்டுமல்ல, அதை நோன்பு வைத்துவிட்டு ஐங்கால தொழுது குர்ஆனை ஓதி திக்ரு செய்யக்கூடிய நோன்புகளாக ஆவதற்குத்தான் நம்ம இன்றைக்கு தலைப்பு நம்ம பேச இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்ற பொழுது, அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப், அலா மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லா அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டுதான் தத்மைனல் குலூப் எல்லோருடைய உள்ளங்களும் அமைதி வருகின்றன. எத்தனையோ மனிதர்கள் கோடிக்கணக்கான லட்சரியான வாழ்க்கை வாழ்கின்றார்கள், நிம்மதி இல்லைன்னு சொல்கின்றார்கள். ஊரில் பெரும் பெரும் நாடுகளில் பெரும் வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய பெரும்பெரும் நாடுகளில் பதட்டங்கள், நிம்மதி இல்லாத வாழ்க்கைகள். ஆனால் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது தத்துமைன்னல் குலூப் என்று சொல்கிறான். திக்ருகளை நீங்கள் ஓதக்கூடிய திக்ரு மூலமாக உள்ளங்கள் அமைதி வருகிறது, நாடுகள் அமைதி வருகிறது, வீடு அமைதி வருகிறது, எல்லாம் அமைதி வரக்கூடிய அந்த வணக்கம்தான் திக்ருடைய. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திக்ரை நம்ம சொல்லக்கூடிய அந்த திக்ரு மூலமாக உள்ளங்கள், வாழ்க்கைகள் நிம்மதியான அமைதியான வாழ்க்கை தருகிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். வேறொரு வசனத்திலே ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன், என்னை நீங்கள் நினைத்து திக்ரு செய்யுங்க, நானும் உங்களை நினைத்து நான் திக்ரு செய்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை நினைக்கின்ற, நம்ம அவனை நினைக்கின்ற பொழுது அவன் நம்மளை நினைக்கிறான். நம்ம ஒரு மூலம் அவன் நெருங்கினால் அவன் இரண்டு மூலமாக நம்மை நெருங்கி வருகின்றான். நம்ம ஒரு மூலம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கினால் அவன் இரண்டு மூலம் நம்மின் பக்கம் நெருங்கி வருகிறான். நம்ம நடந்து போனால் அவன் நம்மளை பார்த்து ஓடி வருகிறான். இப்படி தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அழகான நமக்கு அந்த திக்ரு மூலமாக அல்லாஹ்வை கிடைக்கக்கூடிய நெருக்கம். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க, யா ரசூலல்லாஹ், வீட்டு பணியின் மூலமாக மிகவும் நான் கஷ்டப்படுகிறேன், ஏதோ ஒரு அடிமை இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஃபாத்திமா தஸ்பியா என்று சொல்லக்கூடிய தஸ்பீஹத்தை அதிகமாக சொல்லுங்கம்மா, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று நீங்கள் இரவிலே தூங்க போகின்ற பொழுது நீங்கள் சொல்லி படுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா சிரமங்களையும் போற்றி ஆரோக்கியத்தை தருவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த திக்ரை கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் அந்த தஸ்பீயை ஓதி அமல் செஞ்சாங்க. அந்த தஸ்பீ பேரே ஃபாத்தியா, தஸ்பியா ஃபாத்திமா என்று சொல்லக்கூடிய பேரே வந்தது. அவங்க ஆரோக்கியம் பெற்று நல்ல வாழ்க்கை, அவங்க பரக்கத்தான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. மேலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒருவர் வந்து கேட்பார், நாயகமே, என்னுடைய பிள்ளை காணாமல் போய்விட்டார் சொன்ன பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்ற திக்ரை நீங்கள் சொல்லுங்க, கற்றுக் கொடுப்பாங்க, அவங்க ஓதுவாங்க. அது மாதிரி பிள்ளை திரும்பி வந்ததாக நம்ம வரலாறு நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இது மாதிரி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நெருப்பு குண்டத்திலே போட்ட பொழுது அல்லாஹ் சொல்லுவான், குல்னா யானா ருக்குனி பர்தன் வசலாம் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நெருப்பு நீ குளிர்ச்சியாக்கி விடு என்று சொல்லுகின்ற பொழுது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஓதுவாங்க, ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்ற அந்த தஸ்பீகை அதிக அதிகம் ஓதக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு கொடுத்தான். அது மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பெரும் கடலுக்குள்ளே மீனுடைய வயிற்றிலே ஓதுனாங்க, லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உடைய பிரார்த்தனை துவா திக்ர் மூலமாக அந்த இருட்டிலே கடலுடைய அடிபாகத்திலே மீனுடைய வயிற்றிலே அகப்பட்டிருக்கக்கூடிய பொழுது அந்த திக்ருடைய ஓசின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த இருளிலிருந்தும் அந்த சிரமத்திலிருந்தும் நபியை நம்ம அவங்களை காப்பாற்றணும் என்று அல்லாஹ் சொல்லுவோம். இப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பாதுகாப்பும் அவனுடைய அந்த நோவு மாதம் நமக்கு வருகின்ற பொழுது அந்த நோவு மாதத்திலே நாமும் அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக திக்ருகளை செய்தோம் என்று சொன்னால் ஏராளமான நன்மைகள் அந்த நோன்பு வைத்து அந்த நோன்பு மூலமாக அந்த திக்ரு மூலமாக பல மடங்கு 70,000 மடங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த திக்ரு சொல்வதன் காரணமாக அந்த நோன்புடைய பர்க்கத்தின் காரணமாக இரட்டிப்பான நன்மைகள் அல்லாஹ் தருகின்றார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இன்னொரு தடவை நான் சொல்லக்கூடிய ஓதுங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹ் சூரா மாதிரி தான் வரும், லேசாக வரும். நீங்கள் அடுத்தடுத்து போட்டு வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது அந்த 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 திக்கர் கிடச்சுன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து ஓதுனீங்கன்னு சொன்னால் அது அப்படியே பாடமாயிரும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இந்த திக்கரை ஓதக்கூடியவங்களுக்கு 20 லட்சம் நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான் என்று சொல்லுவாங்க. அப்போ நோன்புல ஓதுகின்ற பொழுது சாதா நாள் ஓதுனா 20 லட்சம், நோன்பு வச்சுட்டு ஓதுனா 20 லட்சத்துக்கு அப்படியே 70,000 மடங்கு கணக்கு போட்டு பாருங்க. நம்ம கணக்கிட்டே சொல்ல முடியாது, 20 கோடியெல்லாம் வந்துடும். அப்போ அப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்கக்கூடிய தஸ்பீகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வச்சுட்டு ஓத சொல்லுவாங்க, தக்பீர் ஓதுங்க, தஸ்பீ ஓதுங்க, தஹ்மீது ஓதுங்க, அது மாதிரி இஸ்திக்ஃபார் ஓதுங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. நோன்பு வச்சா நீங்கள் அதிகம் அதிகமாக திக்ருகளை ஓதிக்கொண்டே இருங்க. தக்பீர்னு சொன்னால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரிய, அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று நீங்கள் தக்பீரை அதிகமாக சொல்லிக்கொண்டே இருங்க நோன்பு வச்சுட்டு. அது மாதிரி தஹ்மீது ஓதிக்கொண்டே இருங்க. தஹ்மீதுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று நீங்கள் தஹ்மீது அதிக அதிகமான சுக்ருகளை செய்து கொண்டே இருங்க. அடுத்து தஸ்பீஹ் ஓதிக்கொண்டே இருங்க. சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமான, அல்லாஹ் பரிசுத்தமானவன். தஸ்பீஹ், அந்த தஸ்பீஹ் ஓதிக்கொண்டே இருங்க. அடுத்தது தஹ்லீல் ஓதிக்கொண்டே இருங்க. தஹ்லீல்னு சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த தஹ்லீல் கலிமாவை அதிகப்படுத்தி கொண்டே இருங்க. நோன்பு வச்சுட்டு கலிமாவை அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்க. அது மாதிரி இஸ்திக்ஃபார் ஓதிக்கொண்டே இருங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் என்று பாவங்களை எல்லாம் என்னுடைய பாவமெல்லாம் மன்னிப்பாயாக என்று அல்லாஹ் இடத்திலே இஸ்திக்ஃபார் ஓதிக்கொண்டு அதிகப்படுத்தி கொண்டே இருங்க. அப்போ நோம்பில் சொல்ல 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 1க்கு 70 70,000 இஹ்லாஸை பொறுத்து, நம்முடைய இஹ்லாஸை தூய்மையான எண்ணத்தை பொறுத்து ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் சொல்கிறான். சௌமுலி, நோன்பு எனக்குரியது, வானா அஜிசிபி, அதுக்குண்டான கூலி நான் நாடியதை தருவேன். யஹ்தி மையாஷா, நாடியவர்களுக்கு ஏராளமான நன்மைகள் தருவேன் என்று சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட அந்த அந்த திக்ரு இருக்கிறதே, அந்த நோன்பு இருக்கிறதே, அந்த திக்ரு சொல்வது மிகப்பெரிய அற்புதமான உயிரோட்டம் உள்ள நோன்பு. அந்த நோன்பில் ரமலான் மாதத்திலே முதல் பத்தில் ஓதக்கூடிய அந்த துவா நம்ம படிக்க வேண்டும். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹமத்திக்கு யா ரஹ்மர் ராஹிமீன், கிருபையுள்ளக்கெல்லாம் கிருபையாளனே, உனது ரஹமத்தை கொண்டு எனக்கு அருள் புரிவாயாக. கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனே, உன்னோட ரஹமத்தை கொண்டு எனக்கு ரஹமத் அருள் புரிவாயாக. இது முதல் பத்தில் ஓதக்கூடிய துவா. நோம்பிலே முதல் பத்தில் ஓதக்கூடிய துவா. இரண்டாவது பத்தில் ஓதக்கூடிய துவா, அல்லாஹும்ம ஃபிர்லி துனூபி யா ரப்பல் ஆலமீன். மொத்தமாக நம்ம தனியாக ஓதும்போது அல்லாஹும்ம ஃபிர்லி வரஹம்னி, நம்ம கொஞ்சம் நம்ம மொத்தமாக ஓதும்போது அல்லாஹும்ம ஃபிர்லனா துனூபனா யா ரப்பல் ஆலமீன். அகிலத்தார்களுக்கு போஷித்து வளர்க்கக்கூடிய அல்லாஹுவே, எனது குற்றங்களை மன்னித்து அருள்புரிவாயாக, எனது பாவமெல்லாம் மன்னித்து நீ அருள்புரிவாயாக என்று இரண்டாவது பத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய அந்த பத்திலே ஓதக்கூடிய துவா. மூன்றாவது பத்திலே நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய அந்த மூணாவது இத்துக்கம் மினன்னார், அந்த மூணாவது பத்திலே ஓதக்கூடிய அந்த துவா, அல்லாஹும்ம அத்கினி மினன்னார் வாதுகில் ஜன்னத்து யா ரப்பல் ஆலமீன். அகிலத்தார்களுக்கெல்லாம் போஷித்து வளர்த்தக்கூடிய அல்லாஹுவே, என்னை நரகத்திலிருந்து விடுதலையாக்கி சுவனத்தில் நுழையச் செய்வாயாக. நரகத்திலிருந்து விடுதலையாக்கி சுவனத்தில் எங்களை எல்லாம் நுழையச் செய்வாயாக என்று மூணாவது பத்தில் ஓதக்கூடிய துவா. அதாவது துவா எல்லாம் நம்ம அந்த 10 வருகின்ற பொழுது, முதலாவது 10, இரண்டாவது 10, மூணாவது 10 வருகின்ற பொழுது ஓதக்கூடிய துவாக்கள். அது மாதிரி நோன்பு வைக்கக்கூடிய நிய்யத்து, நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபரது ரமலான ஹாதி சினத்தி லில்லாஹி தஆலா. இந்த வருட ரமலான் மாதத்தின் ஃபரலா நோன்பை அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் நோன்பு வைக்க நியத்து செய்கிறேன். அல்லாஹ் எங்களது நோன்பை கபூலாக்கி தருவாயாக என்று அந்த நோன்பு வைக்கக்கூடிய நியத்தை நம்ம வைத்துக் கொள்வது.
அது மாதிரி நோன்பு திறக்கும் போது ஓதும் துவா, அல்லாஹும்ம லக சும்து வ பிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோட்டேன், உன்னையே ஈமான் கொண்டு உன் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன், உன் உணவை கொண்டே நோன்பை திறக்கிறேன், என்னிடமிருந்து நீ நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக என்று நோன்பு திறக்கின்ற பொழுது நம்ம ஓதும் துவாவை நம்ம பாடம் பண்ணி துவா செய்துக்க வேண்டியது. அது மாதிரி லைலத்துல் கத்ர் ராவிலே ஓதும் துவா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னா என்று சொல்லக்கூடிய இந்த திக்ரை, இந்த துவாவை லைலத்துல் கத்ர் ராவுடைய அந்த 27வது இரவிலே நம்ம ஓதக்கூடிய துவா. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மன்னிக்க கூடியவன் அல்லாஹ், மேலும் மன்னிப்பை நீ விரும்பக்கூடியவன், எனவே என்னை நீ மன்னிப்பாயாக என்று நம்ம அதிகமாக ஓதுவது. அது மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் துவா ஓதுவாங்க, யா வாசி அல் ஃபத்லி இக்ஃபிர்லி. இந்த மாதிரி நிறைய துவாக்கள் இருக்கிறது. விசாலமான கருணை உள்ளவனே, நீ என்னை மன்னிப்பாயாக. இப்படி துவாக்கள் ஏராளமான தஸ்பீஹாத்துகள் இருக்கிறது. நம்மெல்லாம் அதை அறிந்து நோன்பு வைத்து நல்ல முறை தஸ்பீகளை ஓதி குர்ஆன்களை ஓதி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா லஅல்லக்கும் தத்தக்கூன், தக்குவாவுடையவர்களாக நம்மெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக வேண்டும். எல்லா நோன்பு வைக்க வேண்டும். நோன்பு மாதம் அந்த வரக்கூடிய ரமதான் மாதமே வருக வருக வரவேற்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மாதம் காலம்தான் இருக்கிறது. அது நோன்புக்காக வேண்டி உலக முஸ்லீம் எல்லோரும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய துஆ, அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபு ஷஅபான் எங்களுக்கு நீ பரக்கச் செய்து ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். நோயாளிகள் எல்லோருடைய நோயை நீ குணமாக்கி எல்லோருடைய வேலை வாய்ப்புகளை வீடுகளை பறக்க செய்து யா அல்லாஹ் எங்கள் எல்லோருக்கும் ரமலான் மாதம் அடைந்து ஆரோக்கியமான நிலைகளே நோன்பு வைத்து தராவியா தொழுது எல்லா தான தர்மங்கள் செய்து எல்லா நற்பாக்கியங்களும் அடையக்கூடிய நன்மக்களாக வல்லோர் நம் அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.